Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு வந்து சாம்பார், அதாவது வீட்டில் உள்ள காய்கறிகள் குறைவாக தான் இன்றைக்கி காய்கறி இருந்தது. அந்த காய்கறிகளை வச்சு எப்படி இந்த சாம்பாரை செய்தேங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் இவ்வளவு காய்கள் தான் இருந்தது. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முருங்கைக்காய், ஒரு ரெண்டு வெண்டைக்காய், ஒரு சின்ன கேரட்டு, அப்புறம் சவுச்சவில் ஒரு சின்ன பீஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதியோடையும் கம்மியான மாங்காய், ரெண்டு மிளகாய், அப்புறம் வந்து ரெண்டு கத்திரிக்காய். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி சாம்பார் பண்ண போகிறோம். இதோட பார்த்திங்கன்னா நேற்று பருப்பு ரசம் வச்சுட்டு இந்த பருப்பை எடுத்து தனியாக வச்சுருந்தேன். இந்த பருப்பை வச்சு தான் இன்றைக்கி நான் இந்த சாம்பார் வைக்க போகிறேன். இனி பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டு தோட்டத்தில் ரெண்டு மூணு அவரைக்காய் கிடந்தது, அதையும் பறிச்சுட்டு வந்து சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி வைக்க போகிறேங்கிறத பாருங்கள். இப்போ என்னோடய மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு அவரைக்காய் கிடக்கு. நம்ம அதையும் பறித்து எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு தானே குறைவாக இருந்தால் போதுமானது. இது மாடி தோட்டம் வச்சுருக்கிறது இதுதான். நமக்கு ஏதாவது அவசரத்துக்கு காய்கள் தேவைப்பட்டால் நம்ம பறிச்சுக்கலாம். இங்கேயும் கிடக்குது, கூடுதலே கிடக்குதுங்க, நாலு இல்லை. இது தாராளமாக போதுமானது. பாருங்கள், இந்த அளவு காய் கிடச்சிருக்கு. இது நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
காய் எல்லாமே வெட்டி வச்சாச்சு. மாங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு வந்த அவரைக்காய், அப்புறம் இங்கே இருந்த காய்கறிகள், அப்புறம் வந்து இந்த தக்காளி, வெண்டைக்காய், அப்புறம் வந்து பல்லாரியெல்லாம் தனியாக வெட்டி வச்சுருக்கேன். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற போட்டிருக்கேன். இனி இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. குழம்பு வைக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் குக்கிங்க்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ நம்ம வந்து இந்த எடுத்து வச்சுருக்க காய்களை வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். அந்த எண்ணெயில் வேகும்போது டேஸ்ட் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம சாம்பார் பொடி, நம்ம வந்து இன்ஸ்டன்ட் பொடியாக இருக்கும், அல்லது வந்து நம்ம வந்து ரெடிமேட் எதுவானாலும் சரி, நம்ம வந்து அதை கூட ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணும்போது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது காயில் ஏற்கனவே அந்த மசாலாக்கள் வந்து பிடிக்கும். பிடிக்கும்போது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா சாம்பார் காய்களை நம்ம வந்து சாப்பிடுவோம் இல்லையா எடுத்து, அப்போ வந்து வந்து நல்லா டேஸ்ட்டு, உப்பு, புளி, எரிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கும். இனி வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கோம்ல கரைசல், அந்த கரைசலை நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் அந்த மாங்காவில் உள்ள கொட்டையோடு சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் குழம்புக்கு தேவையான உப்பு உப்பு சேர்த்துருக்கேன். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பருப்பை சேர்த்து நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த தண்ணியை நம்ம இதுக்குள்ளே வச்சு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு போட்டு இப்படி ஒரு கொதி கொதிச்சா போதும். அதுக்கு மேலே கொதிச்சுன்னா கடுத்துரும். இனி நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு மல்லி இலையை தூவி ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சாம்பாருக்கு எப்பவுமே வந்து நம்ம வந்து வெந்தயம் சேர்த்து தாளிக்கணும். அப்போ தான் வந்து மணமாக இருக்கும். இப்போ கலந்துக்கலாம். பார்த்திங்களா, வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு இன்றைக்கி வந்து அருமையான லஞ்சு ரெடி பண்ணிட்டேன். இது மாதிரி நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.